அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் அமைச்சர் பொன்முடி திராவிட கழக கூட்டத்தில் பெண்களை பற்றிய இழிவாக பேசியதை அனைவரும் அறிவீர்கள். அந்த கூட்டத்தில் நிறைய பெண்களும் இருந்திருக்கிறார்கள். முதலில் அவர்களுக்கு புரியவில்லை என்று ஒரு தகவல். அதற்கப்புறம் தான் அவருடைய அந்த கதை புரிந்தது என்று பலரும் கூறியதாக ஒரு தகவல். இப்போ தமிழ் மக்கள் அனைவருக்கும் கிட்டத்தட்ட 8-9 கோடி மக்களுக்கு அவர் அமைச்சர். அமைச்சர் பதவி ஏற்கும் பொழுது சில உறுதிமொழிகளை சொல்லி அவர் பதவி ஏற்றிருப்பார். சில சட்டத்திட்டங்களுக்கு நான் கட்டுப்பட்டு நடப்பேன் என்று சொல்லி அவர் சமீப காலமாக 70 வயது கடந்த ஒரு முதியவர் ஓசி பஸ்ஸு, சாதி பேரை சொல்கிறது, அப்புறம் இந்த மாதிரி பட்டை நாமம், இதற்கு விளக்கமாக ஒரு கதை. அது உண்மையா பொய்யா என்று தெரியவில்லை. இவருடைய கற்பனை கதை அது நன்றாக தெரிகிறது. ஆகையால் இவர் அந்த பேசிய விதத்தை இப்பொழுது நாம் காணொளி வாயிலாக சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, எழுத்திலையும் எழுத முடியாது, வாய் சொல்லிலும் சொல்ல முடியாத ஒரு நிர்பந்தம். இப்போ அவர் இந்த மாதிரி தப்பாக பேசினார் என்பதற்காக திமுக, அவர் திமுகவில் வகித்து வந்த பொதுச் செயலாளர் பதவியை அவரிடமிருந்து பறித்து வேறு ஒருவரிடம் கொடுத்திருக்கிறார்கள். இது தமிழக மக்களுக்கு திருப்தி அளிக்கும் ஒரு செயல் அல்ல. அவருடைய பதவியை பறித்து, என்னது அமைச்சர் பதவியிலிருந்து அவரை நீக்கி, அவரை நீக்குவது தான் முறையான செயல். ஆனால் அதை முதல்வர் அவர்கள் செய்யவில்லை. தமிழக மக்கள் அனைவருக்கும் அவர்தான் முதல்வர் பொன்முடி அவர்கள். தமிழக மக்கள் அனைவருக்கும் அமைச்சர். ஆனால் ஏதோ நடவடிக்கை எடுத்த மாதிரி, நான் கிள்ற மாதிரி கிள்ளுவேன், நீ அழுகுற மாதிரி அழு அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு செயல்பாடு. அதனால் நான் வேண்டுகோள் வைக்கிறேன், அவர் கட்சி பதவியிலிருந்து நீக்குவதனால் ஒன்றும் பாதிப்பு அடைந்து விட போகிறதில்லை. இத்தனை ஆண்டு காலமாக அவர் பதவி வகித்திருக்கிறார், அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ரெண்டாவது, அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறார்களே கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள், மானமிகு வைகோ மற்றும் கூட்டணி கட்சி அனைவரும், அண்ணன் திருமாவளவன் அவர்கள், ஒரு மதத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு செயலை நீங்கள் செய்யலாமா? தப்பு இல்லையா? இப்போ சிலுவை கூட தான் நிற்கிறது, கழுத்தில் தொங்க போட்டால் நிற்கிறது. அதை மாதிரி ஒரு விளக்கம் பேசி தர முடியுமா உங்களால்? அப்படி சொல்லிவிட்டு நீங்கள் தப்பிக்க முடியுமா அந்த மக்களிடம்? ஆகையால் அவரை கட்சி பதவியிலிருந்து நீக்கினால் மட்டும் போதாது, அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவதுதான் நீங்கள் செய்யக்கூடிய அழகான ஒரு செயல். ஆகையால் தமிழக முதல்வரை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். அமைச்சர் பொன்முடி அவர்களை, அவர் தங்க முடி, பொன்முடினா தங்க முடி. இப்படி பொதுமக்களிடம் அவர் இன்றைக்கு கெட்ட பேர் வாங்கிவிட்டாரோ, அவர் தங்க முடி இல்லை, சவுரி முடி. இதுதான் உண்மை. அதே வேளையில் தமிழகத்தில் எத்தனையோ கட்சிக்காரர்கள் இருக்கிறார்கள், தலைவர்கள். விஜய், குறிப்பாக விஜய் பொன்முடி இந்த மாதிரி பேசியதை பற்றி அவர் கருத்து எதுவுமே தெரிவிக்கவில்லை. வைகோ அவர்கள் தெரிவிக்கவில்லை. வைகோ ஒரு காலத்தில் திமுகவின் போர்வாளாக இருந்தார். அதற்கப்புறம் கட்சியை விட்டு வெளியே போயிட்டு புதிதாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் போது புரட்சி புயலாக இருந்தார். இப்பொழுது போர்வாள் வெறும் அட்டக்கத்தியாக மாறிவிட்டது என்பதுதான் உண்மை. அதனால தான் அதை பற்றி எதுவும் வாயை திறக்கவில்லை. ஆகையால் இப்போ பொன்முடி அவர்கள் கிட்டத்தட்ட தாத்தா வயது, அவருக்கு பேத்திகள் இருக்கும், மகள்கள் இருக்கும், மனைவிகள் இருக்கும், தங்கைகள், அக்கா தங்கைகள், தாய் எல்லாருமே இருப்பார்கள். அவர்களிடம் போயிட்டு அப்புறம் பட்டையா நாமம்மா அப்படின்னு கேட்பாரா? கேட்டால் அவர்கள் வீட்டில் அமைச்சர் என்றும் பாராமல் எதை தூக்கி அடிப்பார்கள்? ஆம் ஆத்மியுடைய கட்சியுடைய சின்னம் இருக்கிறது அல்லவா, அந்த சின்னத்தினால தான் அவர்கள் அடி. பொது மேடையில் அத்தனை பெண்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிற வேளையில் இதில் வேற பக்கத்தில் அவருக்கு பாடி கார்டு மாதிரி நிற்கிறாங்க இளைஞர்கள். இவர் பேசிட்டு 5 10 அப்படின்ட்டு ஒரு நக்கலாக ஒரு சிரிப்பு வேற, அதை வேற அவனுங்களும் உழுந்து உழுந்து சிரிக்கிறானுங்க, ரசிக்கிறானுங்க. இது தவறு. இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் தமிழக மக்களுக்கு உங்களுக்கு கட்சியில் பதவியிலிருந்து தேவையில்லை என்று நீக்கினீர்களோ, அதை போல் எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் தேவையில்லை. இத்தனை ஆண்டு காலமாக அமைச்சர் பதவியில் அவர் சுகங்களை அனுபவித்து விட்டார், சம்பாதித்து விட்டார். ஆகையால் இன்னும் கொஞ்ச காலம், ஒரு வருஷம் தானே, வீட்டில் உட்கார வைங்க, பதவியிலிருந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி அவரை உட்கார வைங்கன்னு உங்களை முதல்வர் அவர்களை நாங்கள் கை எடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறோம். தமிழக மக்களின் ஒரு ஒரு மனதிலும் ஒரு ஒரு குமுறல் இருக்கிறது. நிறைய வக்கீல்கள் பொதுவாக இருக்கக்கூடிய வக்கீல்கள் அவர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அது கேஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஆகையால் தயவு செய்து அமைச்சர் சவுரி முடி அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி நீங்கள் தமிழக முதல்வர் அவர்கள் தமிழக மக்களிடத்தில் சபாஸ் சரியான முதல்வர் என்று பேர் எடுக்க வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.